ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஆல்ரெடி வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக கொண்டாடி அந்த வீடியோ போட்டுவிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நியூ இயர்க்கு வந்து கோயில் போவாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சூப்பர்வைசராக இருக்காங்க நம்ம இருக்கிற ஏரியாவில். 50 வீடு கட்டி போட்டிருக்காங்கன்னு சொன்னோம்ல, அதுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெபம் பண்ணிடுவோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தாங்க. சரி ரைட்டு, நம்ம எந்த கோயிலுக்கு தான் போகணுன்ட்டு இல்லை, சரி அவங்களா வந்து நியூ இயர் அன்னைக்கு சந்தோஷமாக அந்த மாதிரி ஜெபம் பண்ணிடுவோம்னு சொன்னோடனே சரி ரைட்டு பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நல்ல நாள், ஃபஸ்ட் நாள், வருஷத்தோட ஃபஸ்ட் நாள், ஏம்மா எல்லாமே நல்லபடியாக அமையணுன்றதுக்காக பண்ணுவோன்னாங்க. அதனால் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு நின்று அவங்களுக்கு வந்து இந்த கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லை, இல்லைன்னா கூட கொஞ்சம் நேரம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆமாம், அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது நம்மளை வந்து அதாவது ஜபம்னாலே எல்லாருக்கும் தெரியும். அதாவது நம்மளை வந்து அந்த வாழ்த்துற மாதிரி, அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி
நமக்காக ப்ரே பண்ற மாதிரி.
அதாவது நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முழு மனசோட இது பண்ணுற மாதிரி இருக்கும். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக மூழ்கி முக்காடுலாம் போட்டாரு.
வசுக்குட்டி பார்த்து சிரிச்சுட்டே இருக்கு.
வசுடி என்ன பார்த்துட்டு இருந்தாலும் அதாவது வந்து நம்ம கோயிலுக்கு போகலான்னு இருக்கும்போது பெரிய ஆள் நம்ம வீட்டுக்கு வந்து அது ஒரு தெய்வத்தை வச்சு தானே ஜெபம் பண்ணாங்க.
அது ஒரு மாடலாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஆமாம்
அதனால நம்ம
ஆமாம், அது மொத்தத்துலேயே நமக்கு வந்து எம்மதம் சம்மதம்ங்கிற ஆமாம் நம்மளோட பாலிசி அது. அதனால அந்த கோயிலுக்கு தான் போகணுன்றது கிடையாது. இப்போ நம்ம எங்கே போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றதுனால இது வந்து வீட்டுக்கே வந்து நமக்கு பிரார்த்தனைகள் கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷம். அப்படி சொல்லு, அப்படி ஹாப்பி சொல்லு, ஹாப்பி நியூ இயர் சொல்லு, ஹாப்பி டு யூங்க அப்படிதானே, ஹாப்பி நியூ இயர் சொல்லு,
சந்தோஷம் சொல்லு, ஹாப்பி நியூ இயர் சொல்லு.
சரி ஒழுங்கா பேசு.
Happy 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 new year சொல்லு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து அம்மா எங்க, அப்பா எங்க, தங்கச்சி எங்க எல்லாம் கமெண்ட் வருது. அது வந்து அதுக்கு விளக்கமா ஒரு நாள் வந்து டீட்டெயிலாக நாங்கள் சொல்றோம். ஆல்ரெடி வந்து நம்ம சொல்லியிருக்கோம்.
அத்தை சொல்லுவாங்க விளக்கம்.
அதனால அதை வந்து நம்ம தெளிவா இன்னொரு நாள் பேசணும். சும்மா இல்ல அவ ஒரு பெரிய மரியாதை பேசு.
தப்பு, சாரி சொல்லு, சாரி சொல்லு, சும்மா இருங்க சொல்லு, அப்பா சொல்லு. அப்படி சொல்லக்கூடாதுமா, சொல்லக்கூடாது, தப்பு பழக்கம், சீ பழக்கம். சாரி சொல்லு.
இப்ப அவங்களுக்கு சிரிச்ச உடனே
சாரி சீக்கா சாரி சொல்லு அப்பாட்ட.
யார் சிரிக்கா?
சாரிப்பா.
அப்பாட்ட கொண்டா நல்லா இருக்கா?
சூப்பர்மா, நல்லா இருக்கும்.
சூப்பர் சொல்லிட்டாங்களோ? சரி, thank you.
அப்படி நைட்டு நம்ம என்ன பண்ணோம்? நைட் என்ன பண்ணோம் நம்ம இங்க உட்காந்து?
பட்டாசு வெடிச்சீங்களா?
பட்டாசு வெடிச்சோம்ல. எப்படி வெடிச்சோம்? பட்டாசு எப்படி வெடிச்சோமா?
எதுடு பாருங்கடா.
பட்டாசு எப்படி வெடிச்சோமா?
பட்டாசு எப்படி வெடிச்சீங்க? எப்படி வெடிச்சோம்?
டப்பு டப்பு டமால் சொல்லாம
டமால் டமால் வெடிச்சோமோ?
அப்படி ஜாலியா இருந்தா
டம்மு டம் ஜாலியா இருந்தா.
ஆல்ரெடி சளி இப்போ எனக்கு நல்லா நேத்து பனியில இருந்து கூட கொஞ்சம் சளி ஆயிடுச்சு.
பனி இல்ல,
பனி ஏகப்பட்ட பனி இருந்தாலும் அப்படி ஜாலி. நேற்று வந்து ரொம்ப ஜாலியா போச்சுன்னு அப்படி கலகலன்ட்டு வெடிச்சிட்டு அது இன்னும் நம்ம வந்து எல்லாரும் அப்படி கலகலன்னு கிடந்தோம்னா இன்னும் ஜாலியா இருந்திருக்கும்.
அது சொல்லக்கூடாது.
யாருக்கு இருக்கு பே?
தப்பு தப்பு பழக்கம், சீ பழக்கம்.
நீ தான் கிறுக்கு பே. பாத்துக்க.
சாரி சொல்லிடு அப்பாட்ட.
சாரி சொல்ல செவிட்ட பேத்துருவேன்.
சாரிப்பா சொல்லு. சொல்லு அப்பா சாரி சொல்லு.
செவிட்ட பேக்கெட்டா?
வேண்டாம் வேண்டான்னு இரு.
சு
கள்ள சிரிப்பு. ஏலே பார்த்துக்க கொண்டா.
பாத்துக்க, நீ பாத்துக்க. இன்னும் வர ஏதாவது ஒரு பேர் கிறுக்கு
அப்பாவுக்கு வலி அப்படி சொல்லக்கூடாது, அப்பாவுக்கு வலிக்கும் கை.
தூர போல நாத்தம் பிடிச்ச பையல மாண்டுகல்லி. அப்படி ஜாலியா இருக்கா?
உளுந்துராதங்க வா.
வெளியே சுத்த போமா? வெளியே போமா? அப்படி நடந்து போயிட்டு வருமா?
ஏம்மா நெரு இங்க வாயேன்.
வாரியா வரல நீ?
எங்க வா, உளுந்துருவா. அப்படி சொல்லக்கூடாது, சீ பழக்கம்.
அப்படி அப்பா பேர் என்னம்மா?
அப்பா அப்பா பேர் என்ன?
சேட்டு. அப்படி அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் என்ன? அப்பா பேர் என்னன்னு சொல்லு.
பாத்துக்க.
அப்படி அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் என்னத்த பாத்துக்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சிரி சிரி சிரியில.
நீ சிரி சீக்கா. நீ சிரி.
அம்டி இங்க பாரு. இப்ப அப்பா என்ன கேட்டேன்? அப்பா பேர் என்னது?
அப்பா பேர்
அனிஷா பேரு? அனிஷா அதுல ஆச்சி பேரு?
அம்மா. சரி சரி
ஆச்சி பேர் என்ன அம்மு?
அம்மா
அம்மாட்டி இங்க பாரு, ஆச்சி பேர் என்ன? ஆச்சி பேர் என்ன?
அக்கா.
அக்கா போறாளோ?
அக்கா அழுறால அழுற.
ஆச்சி பேர் என்ன? ஆச்சி பேர் என்ன?
ஆச்சி பேர் என்ன?
ஆச்சுக்கு சொல்லி கொடுத்தான்னு சொல்லுவா.
ஆச்சி பேர் என்ன சொன்னேன்? சின்ன குட்டி சொல்லு, சின்ன குட்டி சொல்லிரு. சொல்லு. ஆச்சி என்ன பண்றாமா?
சீக்கா. அது சொல்லக்கூடாது.
செவிட்டு பேத்தி விடுவோம் உன்னை பாத்துக்க. சரி ரைட்டு ஓகே. நம்ம
இங்க வா நீ
நியூ இயர் கொண்டாட்டம் ஃபினிஷ்ட் ஆயாச்சு. நம்ம வந்து இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து சாப்பாடு ஐட்டங்கள் ஸ்பெஷலாக எதுவும் இது பண்ணல.
சும்மா இல்ல.
அதனால நைட் வந்து நம்ம இப்போ வெளியில வந்து என்ன வாங்கலாம்னு சார்? அன்னைக்கு வந்து பட்டர் நான் வந்து நல்லா இருந்துச்சு. பட்டர் நானும் சிக்கனில் வந்து என்னது நம்ம சிக்கன் கிரேவி.
சிக்கன் கிரேவி
அன்னைக்கு நம்ம வாங்கினது பெப்பர் சிக்கன் இது ஒன்று.
கேட்ச்.
இன்னைக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது சாப்பிட்டு பார்ப்போம்.
கேட்ச்.
சரி ஓகே, பாய் பாய் பாய். அப்படி பாய் சொல்லிடு,
டன் சொல்லு.
டன் சொல்லிடு.
டன் சொல்லு. நீ கேட்ச் நீ சொல்லு.
பாய் சொல்லு,
பாய் சொல்லு.
டன் சொல்லிடு.
டன் சொல்லு. சொல்ல கொஞ்சம் சொல்லலாம், நீ சொல்ல.
டாடா டாடா பாய் பாய் பாய். டன் சொல்லிடு.
டன் சொல்லு.
டன் யாருமா சொல்லி தந்தா பிள்ளைக்கு? அப்படி டன் யார் சொல்லி தந்தா? இல்லை அப்படியா முழிக்கியா?
மாதிரியே
உச்சா இருந்துட்டா மூத்த மேல.
அப்படி டன் யார் சொல்லி தந்தா? நீ சொல்லு, டன் சொல்லு.
டன் யார் சொல்லி தந்தாம்மா?
புதிய ஆண்டிலே இந்த இடத்தில் நீங்கள் வாசம் பண்ணுவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறபடியினால் நீங்கள் பல ஆண்டுகள் இந்த இடத்திலே சந்தோஷமாய் ஜீவன் பெலன் சுகத்தோடு வாழ்வதற்கு என்னுடைய அருமையான புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த அருமையான அன்பு குடும்பத்துக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கர்த்தர் கொடுத்த விலைமதிக்க முடியாத கிருபைக்காக அவரை நினைத்து நாம் ஜெபிப்போம், நன்றி செலுத்த வேண்டும். சிந்தித்து பார்க்கும் பொழுது மாத்திரமே அந்த கடவுள் யார், அவர் யார், எனக்காக அந்த கடவுள் என்ன செய்தார், என்னுடைய பாவங்கள் அக்கிரமங்களை மீட்டெடுப்பதற்காக மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார் என்பதை நினைத்து நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்மளை நீதி நேர்மையான பாதையிலே நடத்தி மென்மேலும் உயர்த்துவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே எனக்கு அருமையான அன்பின் விசுவாசத்தின் மூலமாக, நட்பின் மூலமாக இடைப்பட்ட அன்பு குடும்பத்தாரே, இந்த உலகத்தில் நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, ஒன்று கொண்டு போவதும் இல்லை. இந்த உலகத்தில் வாழும் வரை ஒரு சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவது, வாழ்விலும் தாழ்விலும் ஒருவரை ஒருவர் நேசிப்பதை தவிர அந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. மனம்போன போக்கை விட்டுவிட்டு கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்மளை ஒப்புக் கொடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல அன்பின் ஆண்டவராகிய இயேசுவே, கர்த்தாவே, அருமையான அன்பு தம்பி சுரேஷுக்காக, அவருடைய அன்பு மனைவிக்காக, ரெண்டு பிள்ளைகளுக்காக, அருமையான அன்பு சகோதரிக்காக நான் செபிக்கிறேன் ஐயா. கடந்த வருடம் முழுவதும் இவர்களை எத்தனையோ மோச நாசங்களிலும் பொல்லாத ஆபத்துக்களிலும் கர்த்தாவே இவர்களை மீட்டெடுத்து கண்ணின் மணி போல பராமரித்து பாதுகாத்து இந்த 2024வது ஆண்டை காணும்படியான ஒரு பாக்கியத்தின் கிருபையும் இந்த குடும்பத்துக்கு நீ தந்ததுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த இடத்திலும் கூட அடியேன் வந்தது பிரயோஜனமாக இருக்கட்டும். தொடர்ந்து நீர் இவர்களை காத்து ஏத்து வழி நடத்தும்படி, உம்முடைய மாறாத கிருபையினால் மூடி மறைத்துக் கொள்ளும்படி இயேசுவின் பொற்பாதத்தில் தாழ்மையாய் கேட்கிறேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஐயா, God bless you. எனக்கு ஆமாம், நான் இன்னொரு நாளைக்கு ஜெபம் பண்றேன்.
ஆ, சரி.